Praise the Lord. இந்த நாளில் ஒரு வசனத்தை கொண்டு உங்களோட நான் பேச போகிறேன். மல்கியா 3வது அதிகாரம் அதனுடைய 5வது வசனம். இந்த 5வது வசனத்தினுடைய மையப்பகுதி, நடுப்பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு பயப்படாமல் விதவைகளும் திக்கற்ற பிள்ளைகளுமாகிய கூலிக்காரரின் கூலியை அபகரித்து கொள்ளுகிறவர்களுக்கும் பரதேசிக்கு அநியாயம் செய்கிறவர்களுக்கும் விரோதமாய் தீவிரமான சாட்சியாய் இருப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இதில் சொல்லப்படுகிற காரியம் என்ன அப்படின்னா, அநியாயம், நமக்கு இழைக்கப்படுகிற அநியாயங்கள், நமக்கு நியாயமாய் வரவேண்டிய காரியங்கள் ஒருவேளை அபகரிக்கப்பட்டு, ஒருவேளை அந்த நியாயம் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நானே உனக்கு சாட்சியாக இருப்பேன், நான் உனக்கு ஐ விட்னஸாக இருப்பேன், எனக்கு தெரியும்ப்பா என்ன நடந்ததுன்னு சொல்லி. ஒருவேளை உனக்கு சாட்சி இல்லாமல் இருக்கலாம், உங்கள் பக்கம் குரல் கொடுக்கறதுக்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறாரு, I am an eye witness, நான் உனக்கு சாட்சியாக இருந்து நான் வழக்காடுவேன். இன்னொரு ஆங்கில மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுது, I will be your expert witness. நான் ஒரு எக்ஸ்பர்ட்டாக ஒருத்தர் நம்மளோட அவர் வாதாடினா எப்படி இருக்கும்? ஆண்டவர் நமக்காக வழக்காடினா யாராவது எதிர்க்க முடியுமா? இல்லை யாராவது மாற்றி அதை சொல்ல முடியுமா? கிடையவே கிடையாது. உங்களுக்காக அவர் சாட்சியாக இருப்பார், அவர் வழக்காடுவார். ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.